பெண்மை என்றால் வெறும் மென்மை என்று சொல்லிவிடுவார்கள் ஒற்றை வரியில். ஆனால் இந்த பெண்மை மென்மை மட்டுமில்லை, மிகுந்த கருணையும் கொண்டவர். தன்னை சுற்றிலும் உள்ள அனைவருக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்தும் தனக்கு தெரிந்தவர்களிடமிருந்து உதவியை பெற்று அனைவரையும் அன்போடு அரவணைக்கும் தாய்மை குணம் இவருக்கு. கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் அது மட்டும் இல்லை, இந்த நாட்டிற்கு அவசியமாய் பெண்மையை அழகுபடுத்தினாலும் தன்னை சிறு புன்னகையால் அதிகமாக உலகிற்கு அடையாளம் காட்டியவர்.
இத்தனை கீதங்கள் இந்த தேவைப்படும் சமூக.
திண்டுக்கலைச் சேர்ந்த கவிஞர், எழுத்தாளர், சமூக ஆர்வலர் திலகவதி அவர்களை பற்றித்தான் இன்றைய நமது நேர்காணல். விருதென்று எத்தனை இருக்கிறதோ அத்தனை விருதுகளும் இவரை அலங்கரிக்காமல் சென்றதில்லை. முடியரசர் விருது, மதுரை தமிழ் சங்கத்தில் அப்துல் ரஹ்மான் விருது. இவரது இன்ன பிற செயல்பாடுகள் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். உடல்தான பதிவு, உடல் உறுப்பு தான பதிவு. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட துணை செயலாளர் மற்றும் மாநில குழு உறுப்பினர். சேவை எத்தனை எத்தனையோ எண்ணிக்கையில் எங்களால் அடக்க முடியவில்லை. பாராட்டுக்கள் கவிஞரே. இன்று கவிஞருக்கு பிறந்த நாள். முதல் முறையாக நம் தேநீர் கதைகள் தோழியில் முதல் பிறந்த நாள் வாழ்த்தை பெறும் கவிஞர் இதோ உங்களுக்காகவே கவிஞர் செதுக்கி தந்த கவிதை இதோ. கடமைகளுக்கு முன்னால் மலைத்து நிற்கிறேன், மலை போலவே உயர்ந்து நிற்கிறது கடமை. தொடரத்தானே முடியும் விலகாது என்னை பிணைத்து கொண்ட சங்கிலி தொடரை. தொடரத்தானே முடியும் விலகாது என்னை பிணைத்து கொண்ட சங்கிலி தொடர். பதுங்கு குழியில் என் தலையை உள்ளிழுத்து கண்ணயர கனவிலும் துரத்தும் கடமைகள், என்னை கனவிலும் துரத்தும் கடமைகள். தொய்வில்லாமல் ஓடுகிறேன் நான், என்னை தேற்றி தேற்றி பொத்தல் விழும் படகாய். தொய்வில்லாமல் ஓடுகிறேன் என்னை தேற்றி தேற்றி பொத்தல் விழும் படகாய். கவலைப்படவே வேண்டாம் மூழ்குவதற்கு முன்னால், நீங்கள் கவலைப்படவே வேண்டாம் மூழ்குவதற்கு முன்னால் முடித்து வைத்திருப்பேன் என் தலைமேல் ஏற்றிய கடமைகளை. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம் மூழ்குவதற்கு முன்னால் முடித்து வைத்திருப்பேன் தலைமேல் ஏற்றிய கடமைகளை என்று தன் கடமை தவறாமையை கண்முன்னே காட்டுகிறார். தேநீர் கதைகள் தோழியின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. பொதுவாக நான் பலர் சொல்ல கேட்டதுண்டு, கலாமையா சொன்னதுதான், பிறப்பென்பது ஒரு சம்பவம்தான், ஆனால் நம் இறப்பென்பது சரித்திரமாய் இருக்க வேண்டும். உதவி செய்வதென்பதே இப்போதெல்லாம் கடினமாக இருக்கிறது. ஆனால் ஒரு பெண்மணியாய், நாட்டின் கண்மணியாய் தன் கடமைகளை தவறாது செய்தும் தாண்டியும் இந்த சமூகத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இன்னும் இருக்கு அப்படின்னு இவ்வளவு சேவையை செய்து வருகிறார் கவிஞர் திண்டுக்கல் திலகவதி. இவர் ஒரு கவிதை நூலினை வெளியிட்டுள்ளார். சுனையாய் உருப்பெறும் கவிதை. என்ன அருமையான தலைப்பு, சுனையாய் உருப்பெறும் கவிதை. இந்த இடத்தில் கவிஞர் கவிதையை ஊற்றென்பதை நமக்கு உணர்த்துகிறார். இத்துடனே இவரின் சாதனை முடிந்துவிடவில்லை. இவள் தாரகை சிற்றிதழின் இணை ஆசிரியர் தன்னால் கல்வி கற்க முடியாத கல்வி மாணவர்களுக்கு, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை, திருநங்கைகளுக்கு தன்னால் இயன்ற உதவி, முதியவர்களுக்கும் போர்வை, உணவு போன்ற பல உதவிகளை செய்து வருகிறார் நம் கவிஞர். பேரிடர் காலங்களில் தன்னை சுற்றி தவித்து நின்ற அத்துணை மக்களுக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். தன் இல்லறத்தையும் நல்லறமாய் தன்னால் இயன்ற வரை மற்றவர்களுக்கு உதவி செய்தும் இந்த கவிஞர் பல்லாண்டு காலம் வாழ தேநீர் கதைகள் வாழ்த்துகிறது. சுயநலத்தில் பெருத்து போய் பொதுநலத்தை பொசுக்கி நிற்கும் இந்த காலகட்டம் இவரை போன்ற நல்ல உள்ளத்தையும் மண்ணில்தான் படைத்திருக்கிறது. எண்ணிலடங்காத விருதுகளை வாங்கி குவித்தும் கூட ஒரு எளிமையான புன்னகையில் எல்லோரும் உள்ளத்தையும் அன்பை நிறைத்துச் செல்லும் கவிஞர் திண்டுக்கல் திலகவதி தற்போது ஒரு கவிதை நூலினை உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களின் கரம் சேர்க்க நிச்சயமாய் வாங்கி படியுங்கள். சமூக மாற்றத்தினை புதைத்து வைத்திருக்கும் புத்தகமாகவே இருக்கும் அந்த நூல். இவரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். சமூக சேவைக்கெல்லாம் பணம் இருந்தால் போதாது, அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற மனம் வேண்டும், நல்ல குணம் வேண்டும். உங்களை பற்றி, உங்கள் சேவையை பற்றியும் இந்த உலகம் தெரிந்து கொள்ள தேநீர் கதைகள் தோழியும் சிறு கருவியாய் பயன்பட்டது என்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்களின் பேரன்பை தருகிறோம். மீண்டும் ஒரு முறை பல்லாண்டு வாழ பழம் தமிழை வழங்குகிறோம். பாரதி தேடிய புதுமை பெண்ணே, வளர்க உங்கள் தொண்டு, வாழ்க தமிழைப் போலவே நூற்றாண்டு. தமிழுக்காய் உழைத்து விட்டோம், தமிழ் புகழை பாடிவிட்டோம். ஒருவேளை நிச்சயமாய் நம் புகழை தமிழ் பாடும் என்பதுதான் உண்மை. உங்கள் எழுத்துப்பணி சிறக்கட்டும், சேவையை தொடருங்கள். உங்களின் ஒரு அன்பான புன்னகை போதும், இந்த அகிலமே பெரிய மாற்றத்தை பெறும். நன்றி அம்மா. இதை போன்ற பல சாதனையாளர்களை வெளிச்சமிட்டு காட்டவிருக்கிறது உங்கள் தேநீர் கதைகள் தோழி. நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு ஆதரவும் தேநீர் கதைகள் தோழியோட பெரிய வளர்ச்சி. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழை வளர்க்கும் எங்களது முயற்சிக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேநீர் கதைகள் தோழி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.